கடவுள் யார்? சாமி அந்த அவதாரத்தில் வந்தார், இந்த அவதாரமாக வந்தாருன்னு சொல்கிறோம். அதனால் மனுஷனுக்கு என்ன பலன்? மனுஷனை ஏன் உண்டாக்குனாரு சொல்லுங்கள், சிந்திச்சு பாருங்கள். மனுஷனாக வந்து மனுஷனுக்காக ஒருத்தர் மரிச்சார், சிலுவையில் தொங்குனாரு, ரத்தத்தை கொடுத்தாரு, பாவங்களை போக்குனாரு, மனுஷனை ஏ- ஏன் உண்டாக்கணும்னு சொன்னார், அவனுக்கு பரலோக ராஜ்யத்தையும் கொடுத்தாரு. அதாவது சாமியே மனுஷனாக வந்து சாமி யாருன்னு சொல்லியிருக்காரு. சாமியே மனுஷனாக வந்து சாமி யாருன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, அவரை பார்க்கவும் அவரோடு இருக்கவும் ஒரே வழி அவருடைய உபதேசம் தானே, உபதேசத்தையும் கொடுத்துருக்காரு. ஏன் சாமி மனுஷனாக வரணும்? அதாவது மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவரும் எப்படி அவருடைய சாயலாக பெறணும், அதாவது இந்த மாம்சத்தில் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் எப்படி ஆவிக்குரிய பிள்ளையா தேவனுடைய சாயலாக பெறணும் அப்படிங்கிற ஒரு முன் மாதிரி அச்சடையாளங்களை வெறும் வாய்ப்பு பேச்சோடு இல்லாமல் செய்து காமிச்சிருக்கிறார், முன் அடையாளத்தை கொடுத்துருக்கிறார். அதே போல் நம்ம மாம்சத்தில் இருக்க நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய வசனத்தை கை கொண்டு முடிவு பரியந்தம் நிலைச்சிருந்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி அவர் வரும்போது மறுரூபமாக ஆகணும், திரும்ப வருவார். அவர் வேற யாரும் இல்லை, யூதராஜ சிங்கம், சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. ஆமென். Jesus Christ.